யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி புதன். ரேவதி நட்சத்திரக்காரங்கள் பிறக்கும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் தசையில் தான் பிறக்கிறாங்க. புதன் தசையில் ஒரு எட்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் பேலன்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேது தசை ஆரம்பிக்கும். கேது தசை ஒரு ஏழு வயசு வரைக்கும், அதாவது வந்து நமக்கு பதினஞ்சு வயசு வரைக்கும் இந்த இரண்டு தசைகளும் கம்ப்ளீட் ஆகும். அடுத்ததாக வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வரும். சுக்கிர தசை வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷம். ஸோ முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த தசையில் தான் போகிற மாதிரியாக இருக்கும். சிலது ஒன்று ரெண்டு வருஷம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா நம்ம எந்த பாதத்தில் பிறக்கிறோம் அப்படின்றத பொறுத்து வருஷங்கள் கூட குறைய ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சுக்கிர தசை சீக்கிரமாக ஆரம்பிக்கிறதுனால இந்த நபர்கள் இளம் வயதிலேயே வந்து வேலைக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சீக்கிரமாகவே வேலைக்கு போய் சேர்றது, அதுவும் சுக்கிரனோட அமர்வு பொறுத்து இவங்க வேலைக்கு போகிறது, சம்பாத்தியம் பண்ணுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது உண்டு. படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் படிப்பு மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். இந்த நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இளமை காலத்தில் படிக்க முடியலை அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் அடுத்து கொஞ்ச காலம் அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் அந்த படிக்கிற விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ படிப்பு மேலே அலாதி ஆர்வம் கொண்ட நபர்கள். புதனோட அதிபதி அப்படிங்கிறதுனால சொல்லவே வேண்டாம். படிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து படிப்பு மேலே ஈடுபாடுகள் அப்படின்றது போயிட்டே இருக்கும். அறிவு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப நுட்பமான அறிவு அப்படின்றது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ரொம்ப நல்லா வந்து கால்குலேஷன்ஸ்லாம் பண்ண முடியும் இவங்களால் அப்படின்னு சொல்லலாம். குருவோட வீடு கூட மீனராசி. அதனால் என்ன ஆகும்னா மறைமுகமாக குருவும் புதனும் சேர்க்கை அடைகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இதனால் பார்த்திங்கன்னா ஆன்மீக ஈடுபாடுகளும் அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு கணக்கில் புலின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு எல்லா கால்குலேஷன்ஸும் நல்லா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். புதனோட ராகு சேர்ந்திருந்தால் நண்பர்களால் நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்து பெரிய பாதிப்புகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அளவோடு இருக்கணும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம டெடிக்கேஷனாக நண்பர்களுக்கு இதெல்லாம் பண்ணுவோம் அதெல்லாம் பண்ணுவோம்னு போனீங்கன்னா குடும்பத்தை வந்து காப்பாற்றுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த விஷயம் செஞ்சாலும் டீப்பாக திங்க் பண்ணி செய்யறது அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரையாக இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுப்பான மனிதர்களாக இருப்பாங்க. குடும்பத்துக்காக நம்ம தியாகம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒட்டுமொத்தமும் குடும்ப பொறுப்புகளை தலையில் போட்டுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கக்கூடிய நபர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மனைவிக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நபர்கள். அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் கணவன் மேலே அதீதமான அன்பு வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப பொசசிவ்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான குணமெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நான் வந்து செவ்வாய் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் குடும்ப வாழ்க்கை சுமூகமாக போகிறத பற்றி நம்ம வந்து பேச முடியும். அடுத்து ஆண்களுக்கு சுக்கிரனுடைய அமர்வு. நிறைய பேர் சொல்கிறது சுக்கிரன் நீசமாக இருக்கிற காரணத்தினாலேயே, அதாவது புதன் வீட்டில் இந்த கன்னி ராசியில் சுக்கிரன் இருக்க பெற்றவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிகபட்சமாக அவங்களுக்கு வந்து லேட் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது தாமத திருமணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நடக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய திசைகள் எப்படி போகுது, அதில் வரக்கூடிய புக்திகள் எல்லாம் பார்த்து நீங்கள் வந்து வரன் பார்க்க ஆரம்பிக்கணும். இதை நீங்கள் கால்குலேஷன் பண்ணாலே போதுமானது. கோச்சார பலன்களை ரொம்ப முக்கியமாக கவனிங்க. உங்கள் ராசியில் எந்த கிரகம் உட்கார்ந்துருக்குன்றதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிற பட்சத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாக வாழ்க்கை நடத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அப்படின்றது உருவாகும். நார்மலாகவே ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரதசை போகிற காரணத்தினால அதுக்குள்ளேயே வீடு வாசல் கட்டுறதை பற்றி யோசிக்க முடியும். பணம் சேர்க்கறது, எப்படியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணி நம்ம ஃப்யூச்சருக்கான அடிக்கல் எப்படி நாட்ட முடியும் அப்படின்றத பற்றியே யோசிக்கக்கூடிய நபர்கள். தொலைநோக்கு பார்வை அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஃப்யூச்சர் பிளான்ஸ்லாம் நிறைய யோசித்து பண்ணக்கூடிய நபர்கள். அதனாலேயே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு மேலே அலாதி பிரியம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரிய தசை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பிக்கும். முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தோரு வயசு வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை போகும். அடுத்து நமக்கு சந்திர தசை. சந்திர தசை ஒரு பத்து வருஷம். ஸோ நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை போயிட்டுருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் வேலைகள் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு நட்சத்திர தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதன் பொருட்டு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள், என்ன மாதிரி வேலைகள் செஞ்சாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வேலை செய்யக்கூடிய நபர்கள், உடல் உழைப்பு அதிகமாக போட வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு சாப்பிட்றதெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். அதில் அந்த டைமை கூட நம்ம சேவ் பண்ணி ஏதாவது வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப நேரம் நிற்கிறது, இந்த மாதிரியான கால் வலிக்கிற மாதிரி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர தோஷம். நட்சத்திர தோஷம் ரேவதி நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த செவ்வாய் வந்து என்ன மாதிரியான தாக்கங்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் லேட்டாக திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அதற்கான சில பரிகாரங்களை தொடர்ந்து செஞ்சோம்னா அதுக்கு மாற்று கருத்தாக சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் பலவிதமான ஸ்ட்ரெஸ் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப வேலை பலு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு. நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நம்ம ஏதாவது விற்கணும் வாங்கணும்னு பிளான் பண்ணால் அதில் வந்து பார்த்திங்கன்னா சில முரண்பாடுகள் வரத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதுவும் செவ்வாய் நீசமாகவோ அப்படி இல்லைன்னா அஸ்தங்கமாகவோ இல்லாத பட்சத்தில் அந்த பிரச்சனைகள் பெருசாக நம்மளை பாதிக்காது. ரத்தம் சார்புடைய பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது பிபி லோ பிபியோ இல்லை ஹை பிபியோ வரத்துக்கு உண்டான வாய்ப்பு, அடிக்கடி காயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான அந்த சூழ்நிலை அப்படின்றதும் வரக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே ரத்தத்துக்கு சொந்தக்காரன், நரம்புக்கும் சொந்தக்காரன். நரம்புல ரத்தம் தான் போகுது அப்படின்றனால நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஆரோக்கியத்தில் எப்பயுமே அக்கறையாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கான பரிகாரம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது எப்படி பண்ணணும்னா, செவ்வாயுடைய அதிபதி முருகரோட வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. முருகர் பக்தர்களாக தான் நேச்சுரலாகவே இருப்பாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இருந்தாலுமே முருகர் வழிபாடு செய்யும் பொழுது இங்கே என்ன பண்ணால் கையில் ஒரு சிகப்பு கலரில் கயிறு கட்டிக்கோங்க. அடிக்கடி அந்த சிகப்பு வந்து நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கணுன்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுக்காக தான் சொல்வேன் நான், ஏதாவது ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. கயிறெல்லாம் கட்டிக்க முடியாதவங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி உங்களோட பர்ஸில், அதுக்கப்புறமா வாலெட்டில், பேண்ட் பாக்கெட்டில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ரெட் கலர் வந்து அதிகமாக நம்ம கண்ணில் பட்டுகிட்டே இருக்கும். இது ஒரு நல்ல வைப்ரேஷன் அப்படின்றது கொடுக்கும். அதே மாதிரி நம்ம நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுக்க முடியாதவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமாவது குங்குமம் வச்சுக்கோங்க. இதை தொடர்ந்து பழகும் பொழுது உங்களுக்கு மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது வந்து ஏதோ நம்ம வைக்கிறோம் என்ன பண்ண போகுது அப்படின்லாம் ஈஸியாலாம் எடுத்துக்க வேண்டாம். தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் பலவிதமான நல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இந்த செவ்வாய்க்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவழம். பவழம் வந்து பார்த்திங்கன்னா பல வண்ணங்களில் வருது. வெளிர் வெள்ளையாக வருது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க் கலர்லாம் வருது. நல்ல ரத்த சிவப்பில் இருக்கக்கூடிய பவழம் வாங்கிக்கோங்க. அதை வாங்கி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோதிரமாகவோ இல்லைன்னா பெண்டன்ட்டாகவோ போட்டுக்கோங்க. இது வந்து நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொடுக்கும். வழிபாடு தொடர்ந்து பண்ணக்கூடிய வழிபாடுகள் பலவிதமான முன்னேற்றங்கள் அப்படின்றத நமக்கு கண்டிப்பான கொடுத்தே தீரும். இதுவும் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துக்கான வழிபாடு தாரா பலன்கள்ல இருந்தால் இந்த வழிபாடு நான் கொடுக்குறேன். மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. இந்த வழிபாடுகள் தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் பலவிதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கண்கூடாக கிடைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.